மாவட்ட ஆட்சித்தலைவரை நானும் அதே போல ரெண்டாம் முன்னாள் சேர்மன் அவர்களும் அதே போல சிபிஎம் முன்னாள் தலைவர் அதே போல இங்க இருக்கக்கூடிய கூட்டுறவுடைய முன்னாள் தலைவர்கள் விவசாயிகள் சம்பந்தப்பட்ட எல்லாரும் வந்திருக்காங்க குறிப்பாக கடுமையான இன்னைக்கு யானையுடைய தொந்தரவு இந்த கோவை மாவட்டத்தில் அதிகமாக இருக்கிறது ஒரு காரியம் எங்களுடைய தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதியில் ஒரு வாரத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா மருதாசலம் என்ற ஒரு நபர் கோவிலுக்கு சென்று வரும்பொழுது யானை அடைத்து அட்டுக்கல் பகுதியிலே இறந்து விட்டார் அதே போல நம்முடைய தொண்டாமத்தூர் ஒன்றியம் நரசிபுரத்தில் பார்த்தீங்கன்னா பத்திரகிரி கவுண்டர் என்று அவர் வந்து வீட்டுக்கு வெளியில் இருக்கும் பொழுது யானை அடித்து ஒரு கால் முழுமையாக எடுக்கப்பட்டு இன்னொரு காலும் டேமேஜ் ஆகி உடம்பு ஃபுல்லாக கடுமையான பாதிக்கப்பட்டு கங்கா மருத்துவமனை இருக்காரு இப்போ நான் அவங்க போய் இப்போ நேரம் பார்த்துக்குவாங்க இது சம்பந்தமாக யானை வந்து சர்வசாதாரணமாக ஊருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாக்கிங் நம்ம மனிதர் போக போக மாதிரி ஊருக்குள்ளேயே நீங்கள் போயிருப்பீங்க அந்த வீடியோலாம் நீங்கள் தான் எல்லா பக்கம் எல்லாம் காமிச்சிங்க நம்ம எடுத்து போட்டிருந்தீங்க தொடர்ந்து இந்த யானைகள் தொந்தரவு கடுமையாக இருக்கிறது அதுக்கு வந்து அப்படி அண்ணாச்சிமிச்சாட்சி போது பார்த்தீங்கன்னா மகளி வெட்டி நம்ம நடவடிக்கையில் எடுத்தோம் மகளி வெட்டினா கூட அதையும் கூட அப்படியே யானை வந்து அதுக்கப்புறம் வரயின்ற காலத்தில் அப்படியே அந்த குடியெல்லாம் மூடியது தாண்டி வரக்கூடிய சூழ்நிலை விண்வேலி அமைச்சா கூட அந்த மாதிரி சூழ்நிலை இருந்தது அதனால வந்து நம்ம வந்து ரயில் தண்டவாளம் கர்நாடகால அதே போல கேரளால எல்லாம் போட்டிருக்காங்க அது மாதிரி போட வேண்டும் என்று நேரடியாக அதிகாரிலாம் கூப்பிட்டு போய் பார்த்து அதுக்கு என்னுடைய சட்டமன்ற மேம்பாட்டு நிதியிலிருந்து கூட ஒரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு அரசாங்கம் அதுக்கப்புறம் பின்னாடியெலாம் வந்து பார்த்தாங்க அதிகாரிலாம் வந்து பார்த்துட்டு சம்மந்தப்பட்ட சில அமைச்சர்கள் வந்து பார்த்துட்டு கிட்டத்தட்ட எட்டு கோடி ரூபாய் நாங்கள் ஒதுக்கிட்டோம்னு சொல்லி போனாங்க அந்த நிதி ஒதுக்கப்பட்டு அந்த வேலையை ஆரம்பித்து ஓரளவுக்கு இப்போ முடிக்கணும் இந்த இறந்துக்க மாட்டாங்க இந்த விபத்தில் நடந்திருக்காது யானை உள்ள வந்திருக்காது அது அப்படியே கிடப்பில் போட்ட மாதிரியே இருக்கும் அதுதான் இப்போ கலெக்டரேட்டு நம்ம எடுத்து சொல்லிட்டு வந்தோம் அவங்க சொன்னதுமே நம்ம வந்து அண்டமற்ற மேம்பாட்டு நிதியில் உடனடியாக கொடுத்துட்டோம் நிதியை நாங்கள் கொடுத்தோம் நிதி அரசாங்கம் ஒதுக்க வேண்டிய நிதி ஒதுக்கி கொடுத்துருந்தா இன்னைக்கு உயிர் போகாது தொடர்ந்து அங்கே இருக்கிற மக்கள் அச்சத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் தினமும் யானை வந்து அங்கே நின்று இருக்கு இரண்டு யானை மூணு யானை அஞ்சு யானை என்று போட்டு பார்த்தீங்கன்னா அந்த தொண்டாமுத்தூர் சுற்றுவட்டார பகுதியில் சாதியூர் நரசிபுபுரம் பண் போன்ற பகுதியெல்லாம் தொடர்ந்து இது நடந்து கொண்டிருக்கிறது குறிப்பா அந்த அத்தனை பகுதியில் வந்து இப்போ மெயினி பழைய மெயின் ரோடுகள் வருது ஆகவே இது மிக அச்சுறுத்தலாக விவசாயி பயிர்கள் மட்டுமில்லை இன்னைக்கு உயிருக்கு மிக அச்சுறுத்தலாக தொடர்ந்து ஒரு ஒரு பத்து நாள் பாய்ஞ்சு நாளுக்கு ஒரு உயிர் போயிட்டே இருக்கு ஆகவே இந்த அரசு வந்து மெத்தனை போக்கா இருக்காங்க அதை கலெக்டர் சொன்னேன் கண்டிப்பாக கடுமையான நடவடிக்கை சொன்னாங்க இப்போ வந்து நீதியரசர்கள்லாம் அஞ்சாம் தேதி வந்து சம்மந்தமாக ஒரு கமிட்டி வர்றாங்க அதுலேயும் விவசாயிகள் அதே போல எங்களுடைய சேர்மன் எல்லாரும் போய் வந்து மனு கொடுக்க போறாங்க இனியாவது அரசு வந்து உடனடியாக தலையிட்டு நம்ம வந்து இறந்ததுக்கப்புறம் நிவாரணம் கொடுக்குறோம் போய் பார்க்குற அரசு இருக்க அது இனிமேல் அந்த இறப்பு வரக்கூடாது பயிர்கள் சேதமாகக்கூடாது இன்னைக்கு ரெண்டாமத்தில் மட்டும் இருக்கக்கூடிய மேட்டுப்பாளையம் அதே போல் பார்த்தீங்கன்னா கவுண்டம்பாளையம் போன்ற தொகுதிகளிலையும் இன்னைக்கு கடுமையான பிரச்சனை இருக்குது ஆகவே கோயம்பு மாவட்டத்தில் இந்த ரொம்ப இருக்கிற யானைகளை உடனடியாக அப்புறப்படுத்துவது இங்கே கூட இந்த ஒரு யானையை அப்புறப்படுத்தணும்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க அதே போல் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா விவசாயிகளும் பொதுமக்களும் யானை நேரம் ஊருக்குள்ளே வந்து எல்லா வீடுகளெல்லாம் போது வீடுகளில் பார்த்திங்கன்னா இடிச்சு நல்ல நிறைய வீட்டெல்லாம் சேதம் பண்ணிட்டு போயிருக்குது அதே போல் உயிருக்கு சேதம் பண்ணி உயிரெல்லாம் போயிருக்கு அந்த நேரத்தில் தொடர்ந்து நடக்குதுன்னு சொல்லி போட்டு பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து அன்னைக்கு வந்து முடியாமல் அன்னைக்கு சாலை மறியல் பண்ணிவிட்டாங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மணி நேரம் கழிச்சு தான் அப்போ சில அதிகாரி போயிருக்காங்க அதிகாரி போனது டிஎஃப்ஓ தான் கண்டிப்பாக வரோம்னு சொல்லியிருக்காங்க டிஎஃப்ஓ வரோன்னு அப்புறம் கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் கழிச்சு தான் டிஎப்போ போயிருக்காரு கோயமுத்தூர் இருக்கிற டிஎஃப்ஓ ஃபஸ்ட்டு மக்களையும் மதிக்கிறது இல்லை அதிகாரிகளை மதிக்கிறது இல்லை விவசாயிகள் யாரையும் மதிக்கிறதில்ல வேலையை செய்கிறதில்ல அவர் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு போயே வேறு மாதிரி பேசியிருக்காரு அது இப்போ கலெக்டர் அதையும் நான் கம்ப்ளைண்டாக சொல்லிட்டு வந்தேன் அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள்கிட்ட பொதுமக்கள்கிட்ட கடுமையான இதில் நாங்கள் அப்படி தான் பண்ணுவாங்க மாதிரிலாம் பேசிக்கிறதுக்காரு இது வந்து ஒரு அரசு அதிகாரிகளுக்கு மக்கள் வரிப்பணம் சம்பந்தம் வாங்கக்கூடிய அதிகாரிகள் இது நியாயம் இல்லை அப்படி நடந்துக்கிறது உடனடியாக அந்த டிஎஃப்ஓ இல்லாட்டி அரசு உடனே தலையிட்டு அவர் மாற்றி நல்ல அதிகாரி போடுங்க இல்லாட்டி அவரையே நீங்கள் திருத்தி நடவடிக்கை எடுக்க சொல்லுங்கள் மக்கள் உயிர் போயிட்டுருக்குது பயிர் சேதமாயிருக்கு யானை ஊர்கள் வந்து எடுக்கணும் இதுக்கு முன்னாடி நாங்கள் இருக்கும்போது அமைச்சா இருக்கும்போது எடப்பாடி நமதமைச்சராக இருக்கும்போது போது வண்டி வாங்கி கொடுத்துருந்தோம் டீம் போட்டிருந்தோம் எல்லாமே இப்போ வேட்டை இந்த அந்த தடுப்பு காவலர் வேட்டை தடுப்பு எல்லாம் பார்த்தீங்கன்னா பேர் அதே போல் நிறைய லைட் கொடுத்து அதுக்கு அது நிறைய பல்ல கொடுக்கறதில்ல அதே போல பாத்தீங்கன்னா வண்டி நம்ம கொடுத்த வண்டி ரிப்பேர் ஆகி வழியில் நின்றது இப்ப போற அதிகாரிகளுக்கே பாரஸ்ட் அதிகாரிகளுக்கே பாதுகாப்பு இல்லாம வண்டி இடையில நின்று என்ன யானையை தொடரும்போது போது ஆகவே கூடுதல் வண்டியும் போட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம் ஆகவே இருக்கிற வண்டி ரிப்பேர் பண்ணி தரணும் தொடர்ந்து அங்க டீம் அங்க இருக்கணும் அதே போல சம்பந்தப்பட்ட அன்னைக்கு வந்து சிலமே ஒரு யானையை வந்து அப்புறப்படுத்துன்னு சொல்லி சொல்லிட்டு வந்திருக்காங்க இதுவெல்லாம் அந்த நடவடிக்கை எடுத்து மாதிரி இல்லை உடனடியாக அதையும் கண்டிப்பாக செய்வேன்னு குறிப்பா தடுப்பு வேலி உடனடியாக அரசாங்கம் அதுக்கு தலையிட்டு உடனடியாக அதை அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை கொடுத்திருக்கோம் அதே போல் கோவை மாவட்டம் இதுக்கு முன்னாடி நாங்கள் எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் இங்கே வந்து பார்த்துருந்தோம் அதிகமான நம்ம நிதி ஒதுக்கி நம்ம தந்த பாலங்கள் வெஸ்டன் பைபாஸ் நிறைய நம்முடைய மாண்பு முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடியாக இருக்கும்போது நாங்கள் எல்லாம் அமைச்சராக இருக்கும்போது அதிகமான நிதி ஒதுக்கணும் அந்த வேலைகள்லாம் முடியாமல் இருக்குது வேகமாக இந்த வேலைகள் முடிக்க வேண்டும் அதே போல் நாங்கள் இருக்கும்போது கிட்ட நென்று நிறைய சாலைகள் டேமேஜ் ஆகிருக்கு பைப்லைன் தோண்டும் போது யூஜிடி தோண்டும் போதெல்லாம் அந்த அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரத்து பண்ணிட்டாங்க அதையும் வேகமாக நிதி ஒதுக்கி பிடிக்க முடிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கணும் அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மார்ட் சிட்டியிலெல்லாம் அவ்வளோ அற்புதமாக பண்ணி வச்சிருந்தோம் அந்த ஆகாயத்தாமரைகள் அப்படி இருக்குது அதையெல்லாம் இந்த மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கணும் அதே போல மருந்து அடிக்கிறது இல்லை இப்போ மழையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தொற்று நோய் வருது மருந்து அடிக்கிறது இல்லை அதையெல்லாம் வந்து உடனடியாக மருந்து அடிக்கணும் வேண்டும் எடுக்க வேண்டும் அதே போல பார்த்திங்கன்னா இன்றைக்கு வெள்ளூர் குப்பை இடங்களில் நம்ம இருக்கும்போது மருந்து அடிச்சு இந்த நாட்டம் அதாவது அந்த எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா துர்நாற்றம் வீட்டுது நோய் பரவ அதிகமாக பரவது பதினஞ்சு கிலோமீட்டருக்கு இன்னைக்கு அந்த ஸ்மெல் வருது அதையும் உடனடியாக தடுக்கப்பட வேண்டும் என்ற இந்த கோரிக்கையை வைத்து அதே போல் நல்லூர் குப்பங்களில் இப்போ கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த புயலாக வந்துருக்குது இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் இருக்குது திருப்பூரில் அங்கே இருக்குது கிடங்கு இருக்குதுன்னு அங்கே வந்து நம்ம இடம் பிடிச்சி பண்ணணும் அங்கெல்லாம் இருக்கிறதெல்லாம் குப்பை வருது சொல்லியிருக்காங்க அது கலெக்டர் அப்படி இல்லைன்னு சொன்னார் அப்படி ஒரு எல்லோரும் ஒரு தகவல் சொல்லிட்டு இருக்காங்க இங்க இருக்கிற குப்பையை நீங்கள் சரியா பார்க்க மாட்டேங்கிறீங்க அதை உடனே சரி பண்ணுங்க அதே போல அங்கங்க அந்த பகுதியில் திருப்பூர் பகுதியில் அங்கே வந்து நீங்கள் தனியா குப்பை கணங்கு ஏற்பாடு பண்ணி அங்கே இருக்குது அது தகுந்த மாதிரி அந்த குப்பை அங்க போட வேண்டும் கேட்டுக்கொண்டு அதே போல கோவை மாவட்டத்தை பொறுத்தவரைக்கு இப்போ எந்த வேலை நடக்கிறது ஆனால் மாநகராட்சியில் வரி மேல் வரி போட்டிருக்காங்க அதையெல்லாம் உடனடியாக ரத்து பண்ண வேண்டும் அதே போல இன்றைக்கு டிராபிக் அதிகமாக இருக்கிறதுக்கு தான் வெள்ளூர் பஸ் ஸ்டாண்ட் வந்து அப்போ நம்ம பண்ணோம் அது நாற்பது சதவீதம் நடந்து முடிஞ்சு அப்படியே நிறுத்தப்பட்டிருக்கிறது உடனடியாக அந்த வேலையை வேலையாரி இங்கே இருக்கக்கூடிய நெரிசலை குறைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்திருந்தோம் கண்டிப்பாக இதெல்லாம் இவர்கள் இதுவரையிலும் மெத்தனை போக்காக இருக்காங்க இதையெல்லாம் செய்ய போறதா தெரியல அதனால செய்ய வேண்டும் சொல்லியிருக்கோம் இல்லாட்டி கண்டிப்பாக ஆறு மாதங்கள் எங்களுக்கு ஆட்சி மாற்றம் வரும் எடப்பாடியார் முதலமைச்சராக வரும் பொழுது கண்டிப்பா விடுபட்ட வேலையெல்லாம் எல்லாம் செய்வோம் எப்படி கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் இல்லாத வளர்ச்சியை கோவை மாவட்டத்துக்கு சாலைகள் மாலங்கள் கூட்டுக்குண்டு திட்டம் அத்திக்கடி திட்டம் ஏர்போர்ட் விரிவாக்கம் என்று அதிகமான திட்டங்களை கோவை மாவட்டத்துக்கு தந்தோம் இன்னைக்கு கோயம்புத்தூரில் எந்த வேலையும் நடக்காமல் இருக்குது மீண்டும் எடப்பாடியார் முதலமைச்சர் வரும் பொழுது விடுபட்ட திட்டங்களை எல்லாம் நாங்கள் மீண்டும் செய்வோம் நன்றி எழுச்சி பயணம் மறுபடியும் இந்த வார இறுதியில் கோயம்புத்தூருக்கு ஒன்பதாம் தேதி வராரு மக்களை கேப்போம் தமிழகத்தை மீட்பம் என்று ஒன்பதாம் தேதி வராரு ஒன்பதுல இருந்து பதிமூணு வரல இங்கதான் இருக்காங்க இங்க திருப்பூர் ரெண்டு மாவட்டத்துக்கு வராங்க இங்க ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எழுச்சியான முறையில் மக்கள் திரண்டு வந்து இந்த திமுக ஆட்சி கண்டிப்பா வீட்டுக்கு போனோம் நீங்க தான் முதலமைச்சர் மக்களே வந்து அவரை வரவேற்கிறாங்க ஒவ்வொரு தொகுதி கூட்டமும் அது எதிகமாயிட்டு இருக்கு மக்கள் மிகுந்த வரவேற்பு தந்து கொண்டிருக்கார்கள் கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் வரும்